Hello friends, welcome to my channel the Yazhi Aari work. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரீ ஆரி ஆன்லைன் கிளாஸுடைய டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோர் டபுள் நைனுக்கு வித் ஃப்ரீ சர்டிஃபிகேட்டோடைய கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா basic to advance full course வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அதாவது உங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னாலும் ஜீரோ நாலேஜ்லேருந்து உங்களுக்கு ப்ரைடல் ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக நாங்கள் எல்லாத்தையும் டீச் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான்.
இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து வீட்டில் தான் இருக்கோம். ஸோ அப்படி வீட்டில் சும்மா இல்லாமல் நம்ம இது போல் ஒரு ஒர்க் கற்றுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யார் வேணால் கற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களாலையும் கற்றுக்க முடியும். இதே போல் ஒர்க்கை நீங்களும் செய்யலாம். ஃபோர் டபுள் நைனுக்கு வித் ஃப்ரீ சர்டிஃபிகேட்டோட நம்ம வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது தெரியலை. ஸோ நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது போல் ஃபோர் டபுள் நைனில் ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல, வித் ஃப்ரீ சர்டிஃபிகேட்டோட, சரிங்களா? நான் கொடுக்கக்கூடியது எதுவும் யூடியூப் வீடியோஸ் கிடையாது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தான் நான் வீடியோஸ் வந்து கொடுப்பேன். நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டீங்க. ஸோ அதனால தான் நான் சொன்னேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட் கேட்டகிரி வந்து நான் ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டோட நான் வந்து கிளாஸை முடிக்கணும் அப்படின்றவங்க இந்த ஃபஸ்ட்டு கேட்டகிரியில் ஆட் ஆவாங்க. செகண்ட் கேட்டகிரி எப்படி இருக்கும் அப்படின்னா, செகண்ட் கேட்டகிரிக்கு certificate வந்து நான் ப்ரொவைட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தான் கிளாஸஸ் எடுக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு certificate வேணும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பேசிக் கிளாஸ் ஃபார்ட்டி கிளாஸஸ் வரும். ஸோ அந்த ஃபார்ட்டி கிளாஸஸ் ப்ளஸ் ப்ளவுஸ் மார்க்கிங்கோட நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ லைஃப்லாங் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். இந்த ஃப்ரீ கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான். ஸோ அந்த கண்டிஷனுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா மேலே தெரியுற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.